Tamil Janam நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். தமிழ் திரையிலே தேசியம் தெய்வீகம் என்கின்ற தொடரிலே தொடர்ந்து Kannadasan அவர்களை குறித்து பார்த்து வருகிறோம். Kannadasan அவருடைய உச்ச கட்டத்தை அடைந்த காலம் என்றால் அது அறுபதுகள் என்று சொல்லலாம். ஏனென்றால் குடும்ப கதைகள் நிறைய வந்து கொண்டிருந்தன. அந்த காலகட்டத்திலே ஓரளவுக்கு அந்த கூட்டு குடும்பம் கொஞ்சம் நொறுங்கி வந்தால் கூட அந்த அமைப்பு, குடும்பம் என்கின்ற அமைப்பு ஓரளவுக்கு இருந்தது. ஒரே பிள்ளை என்றில்லாமல் அக்கா தங்கை அண்ணன் தம்பி என்றெல்லாம் இருந்தார்கள். அந்த நினைவுகள் நமக்கு இருக்கின்றன. இன்றைய தலைமுறைக்கு அதெல்லாம் இல்லாமல் போய்விடுமோ என்கின்ற அச்சமும் இருக்கிறது. ஆகவே Kannadasan இந்த பாசத்தை காட்டக்கூடிய பாடல்கள் ஏராளமாக எழுதினார். சிவாஜி கணேசன் அவர்கள் அத்தகைய வேடங்களை அற்புதமாக நடித்தார். அதில் தலையாய ஒரு படம் பாசமலர். பாசமலர்கள் அப்படின்னு சொல்லணும். அண் அண்ணனும் தங்கையும்னா பாசமலர்னு வச்சாங்க. இரண்டும் வேறே அல்ல என்பது போல இந்த அண்ணன் தங்கைக்கு இடையே இருக்கக்கூடிய ஒரு பாசத்தை அந்த படமும் அதன் பாடல்களும் அற்புதமாக சித்தரித்தன. அதன் பிறகு தொண்ணூறுகளில் கூட ஒரு முறை பாரதி ராஜா அவர்களை நான் சந்தித்த போது அவர் சொன்ன கேட்டார், கிழக்கு சீமையிலே பார்த்துட்டியா என்று கேட்டார். அந்த படமும் அதுபோல் அப்படி வந்து அதாவது கண்ணீரை பிழிய வைக்கக்கூடிய அளவில் இல்லை என்றாலும் அந்த அண்ணன் தங்கை பாசத்தை அற்புதமாக கூறியிருந்தார் பாரதி ராஜா அவர்களும். ஆனால் பாடல்களெல்லாம் அந்த கால இலக்கிய சுவையும் அந்த இசையினுடைய மனமும் விஸ்வநாதன் ராமமூர்த்தி, சௌந்தரராஜன், சுஷீலா அந்த அளவுக்கு அந்த பாடல்களும் நன்றாக இருந்தாலும் சில பாடல்கள் இந்த அளவுக்கு இல்லை. ஆகவே பாசமலர் என்பது ஒரு அண்ணன் தாய் தந்தையர்கள் இறந்து விடுகிறார்கள், அதனுடைய சுமை என்ன என்று அனுபவித்தவர்களுக்கு தெரியும். என்னுடைய ஒரு அபிப்பிராயம், கடவுள் இருக்கிறார், கடவுள் நிச்சயமாக இருக்கிறார், நமக்கு நலமாக நலம் செய்து கொண்டிருக்கிறார்னு யார் நினைக்கிறார்கள் என்றால், அப்பா அம்மா கடவுளினுடைய அவங்களுக்கு முன்னாடி இருந்து தன்னுடைய குழந்தைகளை அவர்கள் சரியாக அன்போடு வளர்க்கின்ற பொழுது அத்தகைய ஒரு பிள்ளைகள், அந்த அம்மா அப்பா இருந்தாங்க இல்லையா, அவங்க எப்படி நம்ம பார்த்துக்கிட்டாங்க, அதுபோல் தான் பகவான் நம்மளை பார்த்துக்கிறார். அதனால தான் நம்ம இடத்துல அம்மை பகவான் கடவுளே என்று சொல்வார்கள். சில சில சமயங்களில் கடவுள் அவன் என்று சொல்வார்கள். நம்ம வந்து அம்மை அப்பன், அம்மை அம்மையை முதல்ல வச்சு அப்பன்னு சொல்கிறோம்.
ரொம்ப அழகாக வந்து வள்ளலார் சொல்லுவார், தெடித்ததோர் மகந்தன்னை தந்தை ஈண்டடித்தால் தாய் அணைப்பள். தந்தை அடிச்சுட்டா தாய் அணைப்பா, ஏன் அடிக்கிறீங்க புள்ளையே என்று. ஆனால் அம்மாவே சில சமயம் கோபம் பண்ணிட்டு என்னடா இப்படி பண்ணிட்ட என்ன அடிச்சா, என்ன பிள்ளைய நீ ஏன் திட்டுற என்று அப்பா வருவார். இப்படி அன்பால் இந்த அன்பு பிணைப்புகளோடு வளர்கிற பிள்ளைகள் நிச்சயமாக எப்படி வீட்டுக்கு ஒரு த அம்மையப்பன் நம்மளை இருந்து காத்தார்களோ அப்படி இந்த உலகத்திற்கும் ஒரு அம்மையப்பன் இருக்கிறார்கள் என்று நினைப்பார்கள். சில பேர் கடவுளே இல்லைன்னு சொல்லிட்டு கோவில் இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க கூட அவங்க தாய் மீது அவங்கெல்லாம் பற்று வைத்திருக்கிறத பார்த்தா அவங்களுக்குள்ள உள் மனசில் ரகசியமாக வச்சுருப்பாங்க கடவுள்னு. ஆனால் வெளியில் சொன்னால் அது ஓட்டுக்கு வாங்கிறதுக்கு அந்த நாம அவங்க வந்த அந்த பாதை சரியில்லை, அப்படி இல்லை, அப்படி சொல்ல முடியாதுங்கிறதுக்காக அப்படி நடித்து கொண்டிருக்கிறார்கள். கடவுள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நுட்பமான மகோன்னதமான தத்துவம். அது இருக்கிறது இல்லைங்கிறதெல்லாம் எ எளியில் எளிமையாக சொல்லிட முடியாது. அதை இல்லாமலே இல்லை. அதனால தான் இந்து சமயத்தில் மட்டும்தான் கண்ணதாசனம் எடுத்து காட்டுவார், அருவாய் அருவமாய் இருக்கிறார், அது உருவமே இல்லாமல் இருக்கிறார் கடவுள். அதற்காக உருவம் இல்லாமல் இருக்கிறாருன்னா உருவாய் உருவமாகவும் இருக்கிறார். இலதாய் அவர் இருக்கிறார், ஆனால் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவில் மனசால் அப்படி லேசில் புரிஞ்சுக்க முடியாது கடவுளை. உள்ளத்தில் உணர்ந்து பார்க்க வேண்டும். அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கும் பொழுது இந்த ஒரு அண்ணனும் அந்த தங்கைக்கும் உள்ள ஒரு பாசம், அது எப்படிப்பட்ட பாசம்னா நம்ம நம்ம இந்து சமயத்தில் ஈஸியாக சொல்லிடுவாங்க. என்ன சொல்லுவாங்க? அது தெய்வீகமான பாசம் என்று சொல்லுவார்கள். அவ அங்கே எங்கே தெய்வம் வந்தது அப்படின்னா அந்த பாசத்தினுடைய பிணைப்பும் அந்த பாசத்தினுடைய அது இறுகி இருக்கக்கூடிய எவ்வளவு அழுத்தமாக ஆழமாக மகோன்னதமாக உன்னதமாக இருக்கு பாரு, அது கடவுள் தான். அது அதையே கடவுள். கடவுள் எப்படி எப்படிலாம் வெளிப்படுவார்னு சொல்ல முடியாது. அப்படி அந்த பாசத்தில் அவர் வெளிப்படுகிறார். அந்த தங்கை சொல்லுகிறார், சிறகில் என்னை மூடி அருமை மகள் போல வளர்த்த கதை சொல்லவா, கனவில் நிலையான காலம் இடை வந்து பிரித்த கதை சொல்லவா, பிரித்த கதை சொல்லவா. பிரிவு, உறவுக்கு பிறகு பிரிவு வந்து விடுகிறது. அப்பொழுது பிரிவு வரலாம், ஏதோ இல்லாத மாதிரி இருக்கலாம். ஆனால் எப்படி நம்மளுடைய உறவு, இது ஒரு காவிய உறவு, இது காலமெல்லாம் கடந்து நிற்கக்கூடிய உறவு, அவ்வளவு உன்னதமான உறவு, இது தெய்வீகமான உறவு. அதனால் எப்படி சொல்ல, கண்ணின் மணி போல மணியின் நிழல் போல கலந்து பிறந்தோமடா.
இந்த மண்ணும் கடல்வானும் மறைந்து முடிந்தாலும் மறக்க முடியாதடா. மண்ணும் கடல் வானும் மறைந்து விடும். இந்த மண்ணில் தான் நாம் வாழ்கிறோம். இந்த கடல் அந்த மண்ணுக்கு வந்து ஒரு எல்லையாக இருக்கிறது. இந்த வானம் நமக்கு குறையாக இருக்கிறது. இந்த மண்ணும் கடலும் வானும் அழிந்தாலும் இந்த உறவு இருக்கிறதே, மண் மறைந்து முடிந்தாலும் இந்த உறவை மறக்க முடியாது. ஏன்? அது தெய்வீகமா? தெய்வத்தை அழிக்க முடியுமா? அழிக்கவே முடியும். என்றென்றைக்கும் உள்ளதுதான் தெய்வம் என்று சொல்லி அப்படிப்பட்ட உறவில் எப்படி வாழ்கிறார்கள் அவர்கள்? ஒரு தொழிற்சாலை அமைக்கிறார்கள். அந்த தொழிற்சாலையிலே எப்படி இருக்கிறது? எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும். அப்போ வாழ்வு வந்தால் வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே. நாங்கள் வாழ்வோம், மற்றவர்களையும் எங்களோடு சேர்த்து வாழ வைப்போம். இந்த முதலாளி தொழிலாளிங்கிறாங்களே, அந்த மாதிரி இல்லாமல் எல்லாரும் சேர்ந்து வாழ வேண்டும் என்று அவர்களையும் நேசித்து அவர்களும் நம்முடைய லாபத்திலே ஒரு பங்கு பெறுகிற முறையிலே அவர்கள் நாங்கள் வாழ வைப்போம் என்று சொல்லி வளரக்கூடிய ஒரு அண்ணன் தங்கை என்பதன் காரணமாக இது என்னது? இது இன்னொரு தெய்வீகம். அண்ணன் தங்கை பாசம் மட்டும் ஒரு தெய்வீகம் அல்ல. அந்த பாசம் இந்த உலகத்தை சமூகத்தோடு சேர்ந்து பார்க்கின்ற பொழுது மற்றவர்களும் வாழ வேண்டும் என்கின்ற உள்ளம் இருக்கிறதே, அங்கதான் தெய்வமே இருக்கிறது. மற்றவர்களை இல்லாமல் செய்ய வேண்டும், நமக்கு அடிமைகளாக வைத்து கொண்டிருக்க வேண்டும். அவங்களுக்கெல்லாம் சரியாக படிப்பு கொடு சொல்லி கொடுத்துடாதையா, சரியாக குடிச்சிட்டா ஏமா அடிமையாக இருப்பான் என்று நினைக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அதையெல்லாம் அது வந்து நிலைக்கவே நிலைக்காது. அது ஒரு பயத்திலேயும் உள்ளத்தில் வந்து ஒரு விஷம் வந்து அது என்ன ஆகும்னா அது நோய்களாக உடலிலே பரும் ப வரும். அப்படியெல்லாம் இல்லாமல் இவங்க அவ்வளவு அற்புதமாக இந்த இந்த சமூகத்தையும் சேர்த்து இணைத்து உயர்த்த வேண்டும் என்கின்ற அன்போடு வாழக்கூடிய அண்ணன் தங்கை என்கின்ற நிலையிலே அவர்கள் இருக்கிறார்கள். அப்போது இப்படிப்பட்ட ரொம்ப நெரு அண்ணன் ரொம்ப பாசம் வச்சுருக்கான் தங்க மேலேன்னு வச்சுக்கோங்க. இப்போல்லாம் கேட்குறோம் நம்ம ஆணவ கொலைகள் அப்படிலாம் பார்க்குறோம். நம்ம குடும்பத்தில் வந்தோம் அப்படி கல்யாணம் அப்படி செய்யலாமா, அப்போ கொன்னுன்னு. அது நமக்கு உரிமை அல்லையே. இன்னொரு உயிரை எடுக்கிறதுக்கு நமக்கு உரிமை இல்லை. அதாவது மிக பயங்கரமாக ஏதேதோ தவறுகளை எல்லாம் செய்து பல உயிர்களை கொல்லக்கூடியவர்களையே கொல்லக்கூடாது அப்படின்லாம் சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. நான் திருவள்ளுவர் என்ன சொல்கிறார்? கொல்லலாங்கிற. கொலையிற்கொடியாரை வேந்தொருத்தல் பைங்கூழ் களை கட்டதனோடு நேர்.
கொலை கொடியவர்களை அவர்களுக்கு மரண தண்டனை கொடுத்து இந்த நாட்டை வேந்தன் காப்பாற்றுவது எப்படி என்றால், எப்படி பயிர் இருக்கிறது, நெல் வளருகிறது, ஆகா பக்கத்தில் என்ன வேணால் வளரட்டும், களைகள்லாம் வளரட்டும், அதுவும் ஒரு இது தானேப்பா, செடி தானேப்பா, நெல் மட்டும் வளர்ந்தா போதுமா என்று சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. நெற்பயிரில் களைகள்லாம் எடுக்கணும், அதுபோலவே களைகளை எடுக்க வேண்டும் என்கின்ற வகையிலே அண்ணன் தங்கை மீது பாசம் அதிகமாக வைத்து விட்டால், தங்கை யாரையோ ஒருத்தன் எனக்கு பிடிக்காதவனை ஒருத்தனை காதலிச்சிட்டாளே, க்ளோஸ் பண்ணிடலாமா என்று நினைக்கக்கூடிய எண்ணங்கள்லாம் தற்காலத்திலே வருகிறது. ஆணவ கரெக்டானதான். இந்த மாதிரி ஆணவம் இருக்கக்கூடாது. ஒரு பிள்ளை பிறந்ததென்றால் ஒரு குடும்பத்தில் அது யாராலும் பிறக்கவில்லை, இறைவனுடைய அருளால், அது இறைவனுடைய குழந்தை. அன்பால் திருத்த வேண்டுமே தவிர இது போன்ற வன்முறைகளால் திருத்தக்கூடாது, முடியவே முடியாது. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தா, அன்பிற்கு கண்ணீர் வர வேண்டும், நெகிழ்ச்சி வர வேண்டும். அப்படி இருக்கும்போது அண்ணன் பார்க்குறான் தங்கைக்கு, ஆசையின் பாதையில் ஓடிய பெண்மையில், யாரையோ காதலிச்சுட்டா, அன்புடன் கால்களில் பணிந்திட கண்டான் சொல்லிட்டா அண்ணன்கிட்ட. அதை ஓடி இல்லை, கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஓடி போகலாமாங்கிறதுல அண்ணன்ட்ட சொன்னோன்னே அவங்க வாழிய கண்மணி வாழிய வென்றான், வான்மழை போல் கண்கள் நீரில் ஆட கண்டான், புன் கண்ணீர் பூசல் தரும் சொன்னார்ல வள்ளுவர். அன்பு எங்கேருந்து வரும்? அந்த கண்ணீர் காட்டி விடும்னா அந்த அண்ணனுடைய கண்ணீர், நான் எப்படி வளர்த்த இந்த சின்ன பெண் இப்பொழுது திருமண கோலத்திலே நிற்கப் போகிறாள் என்று நினைக்கின்ற பொழுது அப்படியே அழுக வருது எனக்கு சந்தோஷத்தில். அதுபோல சந்தோஷம் ஏற்பட வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு உறவு, இந்த உறவு ஏதோ காரணங்களால், மற்ற உறவினர்களின் தூண்டுதலால் ஏதேதோ ஏற்றத்தாழ்வுகளுக்கெல்லாம் உட்பட்டு அந்த அண்ணன் கடைசியில் மரணத்தின் வாயிலிலே நிற்கின்ற பொழுது அந்த அண்ணனுடைய பிள்ளையும் தங்கையினுடைய பெண் குழந்தையும் அங்கே இருக்கிறார்கள். அப்பொழுது அந்த அண்ணன் இறந்து விடுகிறான். இது வந்து இறந்து விட்ட பிறகு எப்படி அந்த அந்த உயிர், அந்த தங்கையினுடைய உயிர், எப்படிப்பட்ட உறவு அது? அந்த உறவு இந்த உலகத்தில் தாய் தந்தை இறந்தாலும் பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். நமக்கு அவர்களுக்கு விரும்புகிறவர்களெல்லாம் மறைந்தாலும் அப்பொழுது ஒரு மனசில் ஒரு காயம் ஏற்பட்டாலும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அப்படி வாழ்ந்து கொண்டு தான் இருக்க வேண்டும். கண்ணதாசனே சொல்லியிருக்கார், ஆதாரம் இல்லையம்மா ஆறுதல் சொல்ல, நான் அவதாரம் இல்லையம்மா தத்துவம் சொல்ல அப்படின்னு சொல்லும்பொழுது அவர் சொல்லுவார், என்னுடைய இந்த உயிரை எடுக்கக்கூடிய அதிகாரம் அதிகாரம் இல்லை அம்மா வானகம் செல்ல என்று சொல்லுவார். எனக்கு அதிகாரம் இல்லை, எந்த உயிருக்கும் தன்னுடைய உயிரை முடித்துக் கொள்வதற்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லுவார். தற்கொலைக்கெல்லாம் நமக்கு பகவான்கிட்ட விடணுமே தவிர சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். அப்போ இருக்கும் பொழுது அந்த தங்கையும் அண்ணன் இறந்த அந்த அண்ணனின் அண்ணனுடனே அவளும் மறைந்து போவாள். இப்படி தான் அமைத்தார்கள் அந்த கதையை. இப்படி ஒரு அமைக்க வேண்டும், ஒரு காவியம் ஏற்பட வேண்டும். மின்காலத்தில் ரெண்டு பேரும் இறந்து போயிடுவாங்க, ரெண்டு பேரும் தெய்வமாக மேலே போவாங்க, மதுரை வீரன்லாம் பார்க்கலாம். இவங்க அப்படி இல்லை, இந்த பூமியில் இருந்தவர்கள் இரண்டு பேரும் இணைந்தே போகிறார்கள் என்கின்ற பொழுது கண்ணதாசன் அந்த இடத்துல ஒரு பாட்டு எழுதினார். தங்கை உயிர் எண்ணி தன் உயிர் வைத்திருந்தான், அண்ணன் வளர்த்த உயிர் அவனுடனே சென்றதம்மா. அப்படி ஹை பிச்சல் பண்ண பிச்சை குறைச்சிக்கிட்டேன் அதை சொல்லிட்டு அவர் அவனோட சென்று விட்டதுன்னு சொல்லிட்டு அங்கே விஷயம் ஒன்று வைப்பார். அது படத்தில் இல்லை, ஆனால் பாட்டில் அவர் வச்சார். என்ன சொன்னார்? மலர்களை போல் தங்கை உறங்கு அப்படி பாடினார். தங்கை வந்து தூங்கிட்டு இருக்கு, உறங்கி கொண்டிருக்கிறது. மலர்களை போல் தங்கை உறங்குகின்றாள், அண்ணன் வா எப்படி அப்படி கவலையே இல்லாமல் தூங்குறாளே, எப்படி? நான் அண்ணன் இருக்கானே எனக்கு, நான் எதுக்கு பயப்படணும், எந்த கனவு எல்லாம் சந்தோஷமான கனவு தான் எனக்கு வரும் என்று சொல்லும் பொழுது அங்கே சொல்லுவார், அண்ணன் வாழ வைப்பான் என்று அமைதி கொண்டாள். உலகினை மறந்தவர் பறந்து விட்டார், உறவுடன் வந்தவர் பிரிவு கண்டார்னு சொல்லிட்டு மாலையும் கொண்டாள். அவ மஞ்சள் குங்குமத்தோட போ சென்றிருக்கிறாள். மாலையும் கொண்டாள், மஞ்சளும் தந்தாள், மங்கள குங்குமம் தந்தவள் சென்றாள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பிள்ளைகள் இப்போ அங்கே இருக்கின்றன. அப்போ அவங்க இறந்து போயிட்டாலும் அடுத்த தலைமுறை தொடங்கிவிட்டது என்று சொல்லும்போது பால்மணம் தேடும் பாலகர் நின்றார், பாசமும் நேசமும் வாழும் என்றே சொன்னார். அது சொல்லிட்டு அதுக்கப்புறம் வைக்கிறார். இது ஒரு ஆன்மீகம். எப்படி ஒரு அண்ணனுக்கும் தங்கைக்கும் இவ்வளவு ஆழமான உறவு வந்தது? அது தெய்வீகம் ஐயா. அது எத்தனையோ ஜென்மங்களிலே இவர்கள் ஒன்றாக இருந்து மீண்டும் தங்களுடைய உறவினை புதுப்பித்து கொண்டார்கள். அடுத்த ஜென்மத்திலே இன் இன்னும் அது தொடரும் அப்படின்னு சொல்வது போல, முடிவதும் இல்லை அழிவதும் இல்லை, தொடர்கதை போலே தொடர்ந்திடும் வாழ்வே, அறுவடையாகும் மறுபடி தோன்றும், அறிந்தவர் வாழ்வில் என்றும் ஆதியந்தம் இல்லை, ஆகவே சில பேர் நினைப்பாங்க, நம்ம முன்னேறலையே, நம்ம நல்லதானே செய்கிறோன்னு. எல்லாம் உங்ககிட்ட இருக்கிற சத்தியத்தை நீங்கள் வைத்து கொண்டிருங்கள். எந்த சத்தியத்தோடு நீங்கள் வந்தீர்களோ அந்த சத்தியத்தை எடுத்து செல்லுங்கள். அது உங்களுக்கு இந்த ஜென்மத்தில் இல்லை, ஏழு ஜென்மத்திலையும் நன்மை செய்யும் என்று சொல்லுவார். நான் சொல்லலை, திருவள்ளுவர் சொல்லுவார். அதுபோல் இவர்களுடைய வாழ்க்கை அடுத்த ஜென்மத்திலேயும் மிக உயர்ந்த வாழ்க்கையாக, அன்பு கொண்ட வாழ்க்கையாக அது தொடரும். அன்பு, இந்த உயிர் வாழ்க்கையே அன்பை அடிப்படையாக கொண்டது. அப்படி உயர்ந்த அன்பை அடிப்படையாக கொண்ட இந்த இருவர் அண்ணன் தங்கையினுடைய பாசம் இன்னும் தொடரும். ஏனென்றால் அது தெய்வீகம், அடுத்த ஜென்மத்தில் தொடரும் என்று காட்டிச் செல்கிறார் கவிஞர் Kannadasan அவர்கள்.